SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கும் சந்திரன் மாறல, மீனத்துலதான் இருக்காரு. ஸோ இன்றைய நாளில் ஒரு வீக்கெண்டு, அதனால எல்லாருக்குமே அந்த வீக்கெண்ட் வரும்போது எப்ப கொஞ்சம் பொறுமையா வேலை செய்யலாமே அப்படின்லாம் நமக்கு தோணும். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு அந்த சோம்பேறித்தனம் இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்காவே இருக்கும். உங்களுடைய வேலைகளை பார்த்து இந்த நாளை நீங்கள் முடிவு செய்யலாம். பெருசா ஏதாவது மாற்றம் இருக்குமான்னா இல்லை, ஒரு மிதமான நாளாக இருக்கும். இஷ்டப்பட்டால் ஒரு ஆலய தரிசனத்திற்கு போகலாம். இல்லைனாலும் இந்த நாளை நீங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ஸோ லாபத்துல இருக்கிற சந்திரன் சனி ரொம்ப ஒரு அமோகமான நாளாகவும் இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான நாள். புதிய தொடக்கங்கள் நிச்சயமாக வெற்றியை தரும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஒரு ஆலய வழிபாடு இல்லைன்னா ஏதாவது ஒரு தான தர்மம் இன்னைக்கு பண்றது ரொம்ப நல்லது. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரத்தை விட பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரத்திற்கு பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சில நபர்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படும். இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் பாக்கியத்துல சனியோட இருக்கார். வெள்ளிக்கிழமையான இன்று சுமங்கலி பூஜை செய்வதோ சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பதோ உங்களுக்கு நல்ல பலனை தரும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களுக்கு இன்றைய நாளில் பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் சற்று மனவேதனைகள் இருக்கும். இருந்தாலும் இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதார உயர்வு நிச்சயமாக உண்டு. சிம்மராசி நேயர்கள், சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று சிம்மராசி நேயர்களுக்கு சற்று எதிலும் கவனம் தேவை. இன்று பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள் கைக்கு வரும். மாலை நேரத்தில் இதை பேசுவது நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். இன்று ஒரு சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் புதிய வேலை வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. இன்று வேலை தேடுபவர்களுக்கு நற்செய்தி காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதார நெருக்கடிகள் வந்து போகும். சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். நீங்கள் கேட்ட பண உதவி கைக்கு வந்து சேரும். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் அல்லது வெளியூர் செல்லக்கூடிய யோகங்களும் கைகூடும்.
விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். வழக்கு விசாரணை போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களினுடைய பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவதை தவிர்க்கவும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மனவேதனைகள் தீரும். இன்று உங்களினுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. தாய் தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். இன்று மருத்துவ செலவுகள் குறையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த பொருளாதார நிலைமை மாறுபடும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று பெண்களுக்கு உயர்வான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் அமையும். இன்று உங்களினுடைய கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். புதிய வீடு வாங்குவது மற்றும் வீடு விற்பது இது போன்ற விவகாரங்களில் இன்று உங்களினுடைய எண்ணங்கள் பலிக்கும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனவேதனைகள் தீரும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று அனுகூலமாக இருப்பார்கள். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நற்செய்திகளும் கிடைக்கும். கும்பராசி நேயர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும் மற்றும் இன்று நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வியாபார சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை இன்று மாலை நேரத்தில் செய்யலாம். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளில் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றிலும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு உண்டு. 12 ராசிகளுக்குமே உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
உலக நன்மைக்காக நாம் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி கூறவும்.
இன்னைக்கு ஆக்சுவலா இந்த மாசி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், ராகு, சூரியன் சேர்ந்திருக்காங்க. அதுவும் கும்பத்துல வந்து இருக்காங்க. ஸோ இந்த சுக்கிரவாரத்துல வந்து யாரை வழிபட்டா நமக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உக்ர தெய்வ வழிபாடுகளை செய்யலாம். இப்போ ஒவ்வொரு கிராமத்திலயுமே உங்க கிராம தெய்வத்தைகள் இருப்பாங்க. சில பேர் எல்லாம் வந்து எல்லை தெய்வமாக வச்சு அந்த வழிபாடு செய்வாங்க. ஸோ அவசியம் இந்த சுக்கிரவாரத்துல, அதுவும் ராகு சூரியனோட சுக்கிரன் சேர்ந்திருக்கிறதுனால எல்லை தெய்வம் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய, இப்ப நீங்க சென்னையில இருக்கீங்க, நீங்க வந்து ஒரு டி நகர்ல இருக்கீங்கன்னா உங்க தெருவுலயே ஒரு 2 தெருவுக்கு ஒரு எல்லை தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மாரியம்மனோ அல்லது செல்லியம்மனோ இந்த மாதிரியான அம்மன் கோவில்கள் நிச்சயமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கடும்பாடி அம்மன், இளங்காளி அம்மன், அது உங்களுக்கு எல்லை தெய்வமா இருக்கும். அந்த எல்லை தெய்வத்திற்கு இன்னைக்கு கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. 2 விஷயத்துக்காக நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த செவ்வாயும் மாறிட்டாங்க அப்படின்னு சொன்னா உலகத்திலேக்கே கொஞ்சம் நல்லா இல்லை கிரக அமைப்புகள். ஸோ இன்னைக்குதான் செவ்வாய் வந்து கடைசியா மகரத்துல இருக்கார். நாளைக்கு அவர் திரும்ப கும்பத்துக்கு வந்து அவர் போறார். ஸோ இன்று வெள்ளிக்கிழமை மாலை நேரத்துல இலுப்ப எண்ணெயில உங்க எல்லையில இருக்கக்கூடிய எல்லை தெய்வத்திற்கு இலுப்ப எண்ணெயில ஒரு 6 தீபம் போட்டு இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க, உலக மக்கள் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க, வியாதி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. ஸோ நம்ம வேண்டுதல்கள் கண்டிப்பாக அந்த எல்லை தெய்வம் நம்ம ஊர் மக்களை காப்பாற்றும். அதனால கிரகத்துக்காக பொதுவா நம்ம வந்து நமக்காக சுயநலமா நம்ம ராசிக்காக நம்ம பார்ப்போம் இல்லையா? ஸோ இன்றைய இந்த பரிகாரம் வந்து உலக நன்மைக்காக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லை தெய்வ வழிபாடை செய்யுங்க. இந்த எல்லை தெய்வ வழிபாடு வந்து கண்டிப்பாக எல்லாரையுமே வந்து காப்பாற்றும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதின நிகழ்ச்சி எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.